ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நில வழிகாட்டி மதிப்பை முப்பது சதவீதம் உயர்த்தி வாங்குங்கள் என சார் பதிவாளர்களுக்கு பத்திரப்பதிவுத்துறை ஒரு அதிரடியான உத்தரவை அறிவிச்சிருக்காங்க. இது சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்றி நிலங்களுக்கான வழிகாட்டு மதிப்புகளை முப்பது சதவீதம் வரை பத்திரப்பதிவுத்துறை உயர்த்தி உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் நிலங்களுக்கு சர்வே எண் மற்றும் தெருவாரியாக வழிகாட்டு மதிப்புகளை பதிவுத்துறை நிர்ணயிக்குது. இந்த மதிப்புகள் அடிப்படையில் சொத்து விற்பனை பத்திரங்கள் பதிவு செய்யப்படும். கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தான் வழிகாட்டு மதிப்புகள் ஒட்டுமொத்தமாக சீரமைக்கப்பட்டன. அதன் பின் அதில் சில மாற்றங்களும் செய்யப்பட்டன. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைமுறையில் இருந்த வழிகாட்டு மதிப்பில் பத்து சதவீதம் உயர்த்தப்பட்டது. இதற்கான காரணமாக வழிகாட்டி மதிப்புகளில் காணப்பட்ட வேறுபாடுகள் சரி செய்யப்பட்டதாக கூறப்பட்டது. இதனால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பின் வழிகாட்டு மதிப்புகள் உயர்த்தப்படவில்லை என்ற கருத்தில் பதிவுத்துறை அதிகாரிகள் இருக்கின்றனர். அதே நேரம் வழிகாட்டு மதிப்புகளை சீரமைக்க உயர்நிலை குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில தமிழகம் முழுவதும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஏதுமின்றி வழிகாட்டு மதிப்புகள் முப்பது சதவீதம் உயர்த்தப்பட்டுள்ளன. சமீபத்தில் கடந்த சீராய்வு கூட்டங்களில் புதிதாக பதிவுக்கு பத்திரங்கள் வரும்போது வழிகாட்டு மதிப்பை முப்பது சதவீதம் வர உயர்த்தி அதற்கு ஏற்ப முத்திரை தீர்வ கட்டணங்களை வசூலியுங்கள் என துறை அமைச்சர் மூர்த்தி வாய்மொழி உத்தரவு பிறப்பித்துள்ளார். அமைச்சர் உத்தரவை அறிவிப்பின்றி அமல்படுத்தும் போது பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடுகின்றனர் என சார் பதிவாளர்கள் கூறுகின்றனர். நிலங்களின் சந்தை மதிப்பு வெகுவாக உயர்ந்து வரும் நிலையில சிலர் தனிப்பட்ட தேவைகளுக்காக வழிகாட்டு மதிப்பை விட கூடுதல் மதிப்பில் பத்திரங்களை பதிவு செய்கின்றனர். இதை ஆதாரமாக வைத்து அந்தந்த பகுதிகளுக்கான வழிகாட்டு மதிப்புகளை முப்பது சதவீதம் வரை உயர்த்தி அனுமதி வழங்கப்படுது. இந்த புதிய மதிப்புகளை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யும் அனுமதி வழங்கப்படவில்லை. இதனால் புதிதாக சொத்து பத்திரங்களை பதிவு செய்வோர் இணையதளத்தில் உள்ளதை விட கூடுதல் மதிப்பை சார் பதிவாளர்களுக்கு தெரிவிக்கும் போது அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சொத்துக்களின் சந்தை மதிப்பு வெகுவாக உயர்ந்துள்ள நிலையில வழிகாட்டு மதிப்புகள் உயர்வதை தவிர்க்க முடியாது என்றும் கூறுகின்றனர் சமூக வல்லுநர்கள்.
அரசு முடிவு செய்துள்ளது. இதற்காகவே சர்வே எண், அதன் உட்பிரிவு எண்ணுக்கு உட்பட்ட நிலத்தின் அளவை துல்லியமாக குறிப்பிட வேண்டும் என்றும், அத்துடன் நில அளவை வரைபட விற்பனை உள்ளிட்ட சேவைகளையும் வழங்கி வருது.
ஸோ இந்த ஒரு அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் நில வழிகாட்டு மதிப்பு வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தான் இதுக்கான நில வழிகாட்டு மதிப்பு வந்து உயர்வு செஞ்சிருந்தாங்க.
இதை தவிர மாநில அளவில் தரக்கட்டுப்பாட்டு மற்றும் கண்காணிப்பு மையங்கள் விரைவில் ஏற்பட உள்ளது.
அது பிறகு அதை வந்து சீர்படுத்தும் வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த நில வழிகாட்டு மதிப்பு அந்தந்த ஊர்களுக்கும் அந்தந்த ஒரு தெருவுகளுக்கும் இவ்வளவுதான் நிலத்தோட மதிப்பு அப்படின்ற மாதிரி ஒரு வழிகாட்டு மதிப்பீட்டை கொண்டு வந்தாங்க.
இதன் மூலம் நில அளவைத்துறையின் சேவைகள் குறித்த புள்ளி விவரங்களை இணைய வழியில உடனுக்குடன் உயரதிகாரிகள் கண்காணிக்க முடியும். அதே போல பொதுமக்கள் விண்ணப்பித்தவுடன் நில அளவை செய்து கொடுக்கும் அளவுக்கு சர்வேயர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கப்படும் என்று வருவாய்த்துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் சமீபத்தில் அறிவித்திருந்தார்.
ஸோ அது போக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எந்த ஒரு அறிவிப்புமே இன்றி முப்பது சதவீதம் வரை நீங்கள் வந்து வரி வதி விதிக்கலாம், வரி வசூலிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொண்டு வ வழிகாட்டு மதிப்பு கொண்டு வர்றது தமிழக பத்திரப்பதிவு செய்யக்கூடிய மக்களுக்கு மிகுந்த ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதனால் சர்வேயர் வருகைக்காக நீண்ட நேரம் காத்திருக்க தேவையில்லை. நில அளவை பணி முடிந்தாலே பட்டா மாறுதல் பணிகளும் முடிந்துவிடும். பட்டா மாறுதல் மேற்கொள்ளப்படுவது போலவே நில அளவை வரைபடத்தையும் உடனடியாக பெறுவதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக அமைச்சர் நம்பிக்கை கூறியிருந்தார்.
இந்த செய்தி சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த செய்தியை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அந்த வகையில் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பணியாக நில அளவீடு பணிகள் உள்ளன.
மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம்.
நம்முடைய நாட்டை பொறுத்தவரை வருவாய்த்துறையில பட்டா நில
அதுவரை மனித முடிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.